மதிப்பிற்குரிய சிம்மம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். சிம்ம ராசிக்கு எட்டில் சனி அஷ்டம சனியா, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, குருபலம் உண்டு அப்படிங்கிற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக சிம்மராசி நண்பர்களுக்கு வந்து கடந்த காலத்தில் வந்து சனி ஏழில் இருந்திருப்பார், இப்போ எட்டில் போய் அமரப்போகிறாரு. ஏழில் இருந்து கண்டக சனியாக செயல்பட்டு ஏற்கனவே நிறைய கண்டம் பண்ணிட்டார், பெரிய பிரச்சனையை கொடுத்துட்டாரு. மீண்டு எழுந்து வெளியே வரப்போகிற நேரத்தில் மறுபடியும் எட்டில் போய் உட்கார போகிறாரு. இந்த எட்டில் மிகப்பெரிய பிரச்சனையை பண்ணிடுவார் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. ஏன்னா நஷ்டங்கள் அப்படிங்கிறது கட்டாயம் எட்டில் சனி இருந்தால் வரும் அப்படிங்கிற ஒரு விதத்தில் நம்ம பலன் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு வந்தால் அஷ்டம சனி தான், மறுப்பதற்கு இல்லை. அதே சமயத்தில் சுய ஜாதகங்களில் சனி யோகாதிபதியாக இருந்துட்டார்னா அவரை எட்டில் வந்தால் தான் அசையாத சொத்துக்கள் நிறைய வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த காலகட்டத்தில் அசையாத சொத்துக்கள் நிறைய வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு வில்லங்கங்கள் போய் கொண்டிருந்தால் அந்த அஷ்டம சனி காலத்தில் தான் சில பேருக்கு தீர்வு கிடைக்கும். சாதகமான தீர்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஏனென்றால் அவர் போய் அமரக்கூடிய வீடு அப்படிங்கிறது வந்து குரு பகவானுடைய வீடு. அப்போ அந்த கோர்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கின்றவர்களுக்கு எல்லாம் சிறப்பு தான். அதே மாதிரி ஆன்மீக ரீதியாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக தீர்க்கப்படும். அதற்கு அடுத்தாப்புல ஆசிரியர் பணித்துறையில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் சிறப்பான பலன் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறலாம். அப்போ சனி பகவான் எட்டில் வருகின்ற பொழுது அவர் அஷ்டம சனியாக செயல்படுகிறார் என்றால் ஜாதக ரீதியாக அவர் நமக்கு யோகாதிபதியாக இருந்து அவர் கோச்சாரத்தில் எட்டில் வந்தாருன்னு சொன்னால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. பொதுவாக எட்டில் சனி வந்துட்டார், இனி அவ்வளவுதான், கண்டம் பண்ணிடுவார், அதை செஞ்சிருவார், இதை செஞ்சிருவார், நஷ்டம்தான், தலையில் துண்டை போட்டு போக வேண்டியதான், அப்படியெல்லாம் வந்து பயமூர்த்தியெல்லாம் பலனே சொல்லவே கூடாது. அப்போனா ஜாதகத்தை தெளிவாக பார்த்து ஆய்வு பண்ணாமல் சொல்லக்கூடிய பலன். பொதுவாக வந்து கோச்சாரத்தில் சனி எட்டில் இருந்தால் என்ன நடக்கும் அப்படியே நம்ம பார்த்தாலும் வந்து சனி பகவான் ஆயுள்காரகன் இல்லையா? இப்போ சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு எட்டில் சனி வந்தாலும் என்ன ஐயா நடக்கும்? ஆயுள்காரகன் தானே. ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்த அதிபதி குருபகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வந்து இருப்பார் இந்த வருஷத்தில். அப்போ இங்கே என்ன நடக்கும்? நல்ல ஆயுள் பலம், உடல் பலம், மனபலம், சந்தோஷம், மகிழ்ச்சி, தேவைகள் பூர்த்தி ஆகிறது. அப்போ பூர்வீக சொத்துக்கள் மூலயமாக, அசையாத சொத்துக்கள் மூலயமாக ஆதாயங்களை பெறக்கூடிய அமைப்பெல்லாம் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உண்டு. எதிலும் பன்மடங்கு லாபம், போட்ட முதல்ல நிறைய லாபம். அதே மாதிரி எட்டாம் இடத்தில் சனி இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேணாமா? இந்த பங்கு மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டு, புதையல் ரகசியங்களெல்லாம் தேடி போகலாமா? போனால் பிரச்சனை தானே? பிரச்சனை தான்.
அந்த சனி அபயோகியாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், எல்லாத்துக்கும் கிடையாது. அப்படி பார்த்தா சிம்மராசியில் பிறந்த எல்லா பேருமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, எல்லா பேருமா மண்வெட்டியை தோளில் வச்சுக்கிட்டு தோட்டத்தில் போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க இல்லையா? எல்லா பேரும் கஷ்டப்படுறோமா? எல்லா பேரும் வேற சுமக்கிறாங்க, எல்லா பேரும் கல் சுமக்கிறாங்களா? ஆக யாருக்கோ ஒருவருக்குத்தான் சிரமங்களை கொடுக்குதே தவிர எல்லாருக்கும் கொடுப்பதற்காக இல்லை. அப்போ கையஸ்டான வாழ்க்கையை சில பேருக்கு கொடுக்கும், சில பேருக்கு மீடியமான வாழ்க்கையை கொடுக்கும், சில பேருக்கு அதற்கு கீழே கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும், சில பேருக்கு கடன் பிரச்சனைகள், வருமான தடைகள் அப்படிங்கிற நிறைய பேருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பிலெல்லாம் இந்த சனி பகவான் செயல்படுவார் அப்படிங்கிறதான். ஆக பத்தாம் பதவியில் எட்டில் அஷ்டம சனி வந்துட்டார், போட்டு எடுத்துருவார் அப்படிங்கிறதெல்லாம் நாம் சொல்லவே கூடாது. அந்த விதத்தில் சொல்கிறது நியாயமும் அல்ல. அதனால் சிம்மராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் எட்டில் சனி இருக்கின்ற பொழுது, கோச்சாரத்தில் வருகின்ற பொழுது அவர் அஷ்டம சனியாக செயல்படுவார், நஷ்டங்களை கொடுப்பார் அப்படிங்கிற பொழுது இந்த அஷ்டம சனி காலத்தில் நஷ்டங்களை தவிர்ப்பதற்கு என்னையா செய்ய வேண்டும்? கற்பக விநாயகர் பிள்ளையார் பெட்டி சென்று வந்தால் சிறப்பு. வேலை முடிஞ்சதா? அப்போ நஷ்டங்களை தவிர்ப்பதற்கு யாரை போய் பார்க்கணும்? கணபதியை பார்க்கணும்னு சொல்கிறது தான். அவரை பார்த்தா சரியாக போச்சு. அனுதினமும் தரிசனம் பண்ணுங்க, வேலை முடிஞ்சது. ஒரு காரியத்துக்கு வெளியேறி போகிறீங்களா, டக்குன்னு அவருக்கு ஒரு விளக்கை போட்டு அவர்கிட்ட வந்து நாலு தோப்பு கரணத்தை போட்டு போனால் வேலை முடிஞ்சுது, அவர் ஜெயிச்சு கொடுப்பார். இதுதான் விஷயம். சரியான வழிகாட்டுதல் அப்படிங்கிறது இதுதான். அப்போ அஷ்டம சனியில் நஷ்டங்களை தவிர்ப்பதற்கு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகப் பெருமானை பார்த்தால் எல்லாம் சரியாகி விடும். அப்போ அஷ்டம சனியில் இருக்கிற சிம்மராசி நண்பர்கள் அந்த ஆலயத்துக்கு சென்று வந்தால் சிறப்பான பலன் கிட்டும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக செயல்பட்டு வாருங்கள், சென்று வாருங்கள், உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் அஷ்டம சனி காலத்திலும் சிறப்பான பலனை அடைவதற்கு நமக்கான ஆபிலாசைகள் அத்தனையும் பூர்த்தியாகுவதற்கு தேவைகள் அத்தனையும் நிறைவேற்றி தருவதற்குரிய அமைப்பில் வந்து குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய ஐந்தாம் பார்வை மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்றார். சகல விதத்தில் நாம் வெற்றி பெறப் போகின்றோம் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு குரு பகவானுடைய பார்வை உண்டு. புரியுதுங்களா? கணவன் மனைவி இணைவு ஒற்றுமை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் கண்டக சனியில் வந்து பிரிவுகளை ஏற்படுத்தணும்னா அவர் பத்தில் இருந்தார் குரு, பார்வை இல்லை. ஆனால் இப்போ பார்வை உண்டு, குரு பார்வை உண்டு அந்த மூன்றாம் இடத்துக்கு. அப்போ இங்கே என்ன நடக்கும்? அவர் லாபஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடத்தை பார்த்தால் இந்த மூன்றாம் இடம் வலுப்பெறுது. ஒரு சப்போர்ட்டிங் அப்படி நிறைய பேர் கிடைக்கும். யாராவது ஒருவர் சிம்மராசி நண்பர்கள் சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் தான் இருப்பாங்க, அவங்க எந்த துறையில் இருந்தாலும். புரியுதுங்களா? அதே மாதிரி சில சிம்மராசி நண்பர்களுக்கு வந்து அடுத்தவங்களுடைய உதவியை நாட மாட்டேங்க, ஆனால் தன் கையை உண்டி தானே எந்திரிக்கணும் அப்படிங்கிற வைராக்கியத்துக்கு இது நல்ல காலம். அப்போ சுய முயற்சி, கண்டிப்பாக சுய மரியாதை அப்படிங்கிறதெல்லாம் நிறைய எதிர்பார்த்து அதில் நம்ம முன்னோக்கி போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் தான்.
அதனால் வந்து சிம்மராசி நண்பர்களுக்கு தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருக்கிறவங்க, இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்களே, அவங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த காலம் நல்ல காலம். அதே மாதிரி அஞ்சல் துறையில் இருக்கிறவங்களுக்கு, பத்திரிகை துறையில் இருக்கிறவங்களுக்கு, மீடியாக்கள் என்னென்ன லைனில் இருக்காங்களோ, சினிமா துறையில் இருக்கக்கூடிய வசனகர்த்தா அப்படின்ட்டு பேக்கில் வசனம் பேசக்கூடியவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். புரியுதுங்களா? புதிய தகவல் தொழில்நுட்பத்தில் இறங்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன் உண்டு. அதனால் வந்து சிம்மராசி நண்பர்கள் இந்த துறையெல்லாம் சாதிக்க பிறந்தவர்கள் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கோங்க. இதற்கடுத்தாப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால், அவர் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை அஞ்சாம் இடத்தை தானே பார்க்குறாரு. அஞ்சாம் இடம் உயர் பதவி, உயர் ப்ரொமோஷன், உயர் கல்வி, உயர் வேலை வாய்ப்பு, எல்லாமே உயர்வு உயர்வு உயர்வுன்னு வந்துடுச்சு இல்லையா? இப்போ இந்த அஞ்சாம் இடம் மனம், காதல், இந்த சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்கும்னு அர்த்தம். இங்கே பொதுவாகவே சிம்மராசி நண்பர்கள் எளிதில் வந்து காதல் வலையில் விழுந்துருவாங்க. ஆனால் தோல்விகளை தான் சந்திப்பாங்க. இது சில நேரங்களில் குருபலம் இல்லாத காரணத்தினால் அவங்களுக்கு தோல்விகள் வந்துடும். மனசை சீக்கிரமாகவே பறி கொடுத்து தவியாக தவிச்சிருக்கக்கூடிய அமைப்பு. இந்த ஒரு விஷயத்தில் அவங்க ஜெயிக்க முடியாத அமைப்பில் இருப்பாங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவங்க தொடர் தோல்விகளாக இருக்கும் இந்த சிம்மராசி நண்பர்கள் காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில். அதை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏதாவது குருபகவானுடைய பார்வை உண்டு, அதன் மூலமாக நமக்கு சிறப்பான பலன் உண்டா? கண்டிப்பாக. புரியுதுங்களா? அப்போது இன்னொரு விஷயம், இந்த போட்டித் தேர்வுகளில் வந்து நம்ம கலந்துக்கிட்டு ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? தேர்வு அப்படிங்கிறது, தேர்வு செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது, எதை நாங்கள் தேர்வு செய்ய போகிறோமோ அப்படிங்கிறதெல்லாம் மனம்தானே சொல்லும். நம்ம மனசு முடிவு பண்ணிச்சுன்னா அதை கட்டாயம் செய்யணும்னு நினைப்போம் இல்லையா? அந்த மனசுக்கு ஒத்துழைப்பு தருகின்றது அப்படிங்கிறது இந்த குருபகவானுடைய பார்வை அஞ்சில் விழுது. அவர் விட்டு அவரே பார்க்குறாரு. பூர்வீக சொத்துக்கள் மூலயமா நல்லதொரு ஆதாயத்தை பெற போகிறோம். பிள்ளைகளால் பெருமை அடைய போகிறோம். பிள்ளைகளால் நல்லதொரு ஆதாயம் உண்டு. அந்த விதத்தில் நமக்கு ஒரு குறைபாடும் கிடையாது. அப்போது இந்த இடத்துல என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த நினைப்புக்கு சாதகமாக குரு வருவார், பாதகம் பண்ண மாட்டார். புரியுங்களா? அந்த அமைப்பில் வந்து சிம்மராசி நண்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அமைப்பில், சிறப்பான ஒரு லாபத்தை தரக்கூடிய அமைப்பில், எதிலும் லாப நோக்கோடு செயல்படக்கூடிய அமைப்பிலேயே இந்த குருபகவான் செயல்பட போகின்றார். அடுத்ததாக அவருடைய ஒன்பதாம் பார்வை ஏழாம் இடத்துல அப்படின்னு ஏழில் ராகு வேற வந்து உட்காந்துருப்பார். ஏழில் ராகு வந்து ஏற்கனவே சனி ஏழரை போட்டு போயிட்டார், இப்போ தான் முடிச்சுட்டு வெளியே போகிறார். அதுக்குள்ளேயும் ராகு வேற வந்துட்டாரா, மீண்டும் ஏழரையா அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியம்லாம் இருக்கும். இந்த இடத்துல ராகு ஏழில் இருந்தால் தேவையில்லாத நட்பு, தேவையில்லாத சவகாசம், தேவையில்லாத பிரச்சனைகள் எக்கச்சக்கமாக உருவாக்கி கொடுத்து அந்நிய மொழி அந்நிய பாஷை பேசக்கூடிய தொடர்பு ஏற்படுத்தி மிகப்பெரிய பிரச்சனைலாம் கொடுப்பார் அப்படிங்கிற விஷயங்கள் உண்டு. இருந்தாலும் அதை நன்மையாக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது குரு பகவானுடைய பார்வை. அப்போ குரு பலம் இந்த இடத்துல நமக்கு ஏழாம் இடம் பலம் பெறுகிறது. அப்போது அந்நிய மொழி பாஷை பேசக்கூடியவர்களால் நமக்கு ஒரு நல்ல ஆதாயம் உண்டு, அந்த நண்பர்களால் நமக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிங் உண்டு அப்படிங்கிறது. இந்த நேரத்தில் வந்து ஒரு நண்பர் இன்னொரு நண்பர் சேர்ந்து கூட சில விஷயங்களை பயணிக்கின்ற பொழுது ஆதாயத்தோடு பயணிப்பாங்க அப்படிங்கிறது தான். அப்போ எதுலேயுமே ஒரு லாப நோக்கோடு சேர்ந்து பயணிக்க போகிறோம். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயம்தான், புரியுங்களா? அப்போ கலத்திரம் லைஃப் பார்ட்னர் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனையில் போய் கொண்டிருந்து இந்த சிம்மராசி நண்பருடைய வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவு விரிசலாக இருந்தாலும் இந்த ராகு ஏழில் வந்து மீண்டும் விரிசலை தருவாரா அப்படின்னு கேட்டால் குருவனுடைய பார்வை உண்டு அந்த இடத்துக்கு. அதனால் ஒற்றுமை தான் ஏற்படுமே தவிர பிரிவுகளை தராது, புரியுங்களா? ஒரு அந்யோன்யம் பிறக்கும், ஒரு பாச உணர்வோடு இருப்போம். நம்ம வீட்டுக்காரர் எப்போ பார்த்தாலும் நம்ம இப்படியே திட்டிகிட்டே இருக்குமே, அவர் மனசு எவ்வளோ கஷ்டப்படுவோம்னு மனைவி யோசிக்கிறதும், கணவர் மனைவியை பற்றி யோசிக்கக்கூடிய அமைப்பு, நம்ம எவ்வளோ தான் குடும்பப்படுத்தினாலும் நம்ம காலை சுற்றிக்கிட்டே இருக்குதே, நம்ம இனிமேல் அப்படி பேசக்கூடாது எடுக்கக்கூடாது அப்படின்னு அவர் சிந்திக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த குருவினுடைய பார்வையினால் கிடைக்கக்கூடியது. குரு பார்வை மட்டும் இல்லைன்னா அவங்கவுங்க பேசுகிறது அவங்கவுங்களுக்கு நியாயமாப்படும், அவங்கவுங்க செய்கிறது அவங்கவுங்களுக்கு நியாயமாப்படும், தான் வச்சா தான் சட்டம் அப்படிங்கிற ஒரு இதில் போயிட்டு இருப்பாங்க. அதனால தான் ரெண்டு பேர்த்துக்கு ஏழாம் பொருத்தமாக இருக்கும். இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த கணவன் மனைவி ஏழாம் பொருத்தமாக வந்து பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், ராசி அதிபதி சூரியன் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி சனி, சூரியனுக்கும் இந்த சனி பகவானுக்கும் பரஸ்பர பகை. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தந்தை மகன் உறவு, இந்த சனியும் சூரியனும் தந்தை மகன் உறவை கூட சில நேரத்தில் பாதிக்கும், பாதிப்பு ஏற்படுத்த செஞ்சிடும். ஏன்னா ஒரு ஒற்றுமை இருக்காது. அவர் ஒன்று சொன்னால் இவர் ஒன்று பேசுவார், இவர் ஒன்று சொன்னால் அவர் ஒன்று பேசுவார். அப்பா வீட்டுக்குள்ளே இருந்தால் இவர் பின்வாசல் வழியாக கூட மகன் போவார், உட்காந்துருக்கிறாரு எனத்தனாலும் சொல்லிகிட்டு இருப்பா அப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் சில வீட்டுகளில் உண்டு. அப்பா பார்த்தாலே இவர் சுற்றி போவார், மகனை பார்த்தா அவர் சுற்றி போவார். இந்த மாதிரியான வீடுகளில் வந்து நிறைய உண்டு. ஆனால் எல்லாத்துக்கும் அந்த இது இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. இதே சனி யோகாதிபதியாக இருந்துட்டால் பிரச்சனையே இல்லைன்னு தானே அர்த்தம். அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் உண்டு. அதனால் வந்து பதினொன்றில் குருபலம் அப்படிங்கிறது என்னென்ன விஷயங்களில் வந்து சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால், திருமண உறவுகள் அப்படிங்கிறதும், இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறதும், இரண்டாவதாக ஒரு வீடு வாசல் கட்டுறது, இரண்டாவதாக ஒரு புதிய வாகனம் வாங்குறது, இரண்டாவதாக ஒரு லேண்டு வாங்குறது, புரியுங்களா? இந்த மாதிரியான சொத்து பத்து விஷயங்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையும் சிறப்பாக கொடுத்துருவார். ஒரு பிஸ்னஸ் இருக்கவே இன்னொரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண வைக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அதனால் வந்து எந்த துறையில் இருந்தாலும் சிம்மராசி நண்பர்களுக்கு சாதகமான பலன்களை கொடுப்பதற்கு குருபலம் உண்டு. அஷ்டம சனியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பொதுவாக எட்டில் சனி வந்துட்டாரு, நீ அவ்வளோதான், கண்டமாயிட்ட தண்டமாயிட்ட போச்சுரா அப்படின்னு சொல்லி ஒருத்தரை வந்து நெகட்டிவ் படுத்துறதுல எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை. அப்போ என்ன என்ன அர்த்தம்? சுயஜாதங்களில் என்ன மாதிரி இருக்கார் சனி பகவான் பாருங்கள், குரு பகவான் எப்படி இருக்காருன்னு பாருங்கள், இந்த ராகு கேதுக்கள் நமக்கு என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். அதனால் நிறைய விஷயங்கள் உண்டு. இப்போ வந்து கேது பகவான் மிகப்பெரிய குழப்பவாதி, எதுலேயுமே குழப்பித்தான் ஒரு கடைசியில் ஒரு தெளிவான ஒரு சிந்தனையை கொடுப்பார், தெளிவான முடிவு எடுக்க விடுவார். அந்த விதத்தில் கேது ஒரு மிகப்பெரிய குழப்பவாதி. அவர் வந்து சிம்ம ராசி சிம்ம லக்னத்திலே வந்தாருன்னா மீண்டும் மீண்டும் குழப்பத்தை தான் கொடுப்பார். அதனால் வந்து தெளிந்த நீரோடை போல் ஆக்குவதும் அவர்தான். அதனால் குழப்பங்களுக்கு மத்தியில் தெளிவாக வருவோம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து கற்பக விநாயகரை வந்து ரொம்ப ரொம்ப தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு சிம்மராசி நண்பர்களுக்கு. புரியுதுங்களா? தொழில் போட்டிகளில் பொறாமைகள் இருந்தால் விலகக்கூடிய அமைப்பெல்லாம் நிச்சயமாக உண்டு. சுய தொழில் பண்ணுறவங்க ஒரு சப்போர்ட்டிங்கெல்லாம் உண்டுங்க. அந்த விதத்தில் ஒரு குறைபாடும் கிடையாது. அரசு அரசு சார்ந்த துறைகளில் மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பெல்லாம் நிச்சயமாக உண்டு. நீதித்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஆ ஆதாயம். ஆசிரியர் துறையில் இருக்கிறவங்களுக்கு அதை விட ஒரு சிறப்பான ஆதாயம் உண்டு. ஆக பல வழிகளிலும் குரு பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து சிறப்பான பலனை ஏற்படுத்தி கொடுத்து பன்மடங்கு லாபம் அப்படிங்கிற நோக்கத்தோடு எதை செய்தாலும் லாபம் இருந்தால் செய்கிறேன், இல்லாட்டி வேணாம் அப்படிங்கிற மாதிரியான யோசிக்கக்கூடிய அமைப்பில் வந்துடுவாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிம்மராசி நண்பர்கள் எடுத்தோம் கவுத்தோம் எதையாவது ஒன்று செஞ்சுட்டு யாருக்கா ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணி அதில் நம்ம நஷ்டத்தை தான் பார்த்துருப்போம். ஆனால் இப்போ என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? நம்ம ஒரு வார்த்தை பேசினாலும் அந்த வார்த்தைக்கு ஏதாவது பலன் இருக்கா அப்படின்னு பார்த்து பேசுவீங்க. நம்ம ஒரு அஞ்சு ரூபா முதலீடு பண்ணுறோம், பத்து ரூபா ஆதாயம் கிடைக்குமா, அதை இருந்தால் செய்கிறேன், இல்லைன்னா போயிட்டே இருக்கேன், அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கெல்லாம் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இப்போ உண்டு. அப்படியெல்லாம் நீங்கள் வந்து கடந்த காலத்தில் பட்ட கஷ்டங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள், பொருளாதார இழப்பீடுகள் அப்படிங்கிறது நிறைய உண்டு. அதனால் வந்து வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை சந்தித்து நிறைய அனுபவ பாடங்களை கற்று வந்ததனுடைய விளைவு இன்றைக்கி நம்மளை இப்படி யோசிக்க வைக்குது. அப்போ யோசித்து தான் எந்த ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க. யோசித்து முடிவெடுக்க முடிவெடுக்க நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு தான் போவீங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய அமைப்பு அப்படிங்கிறது. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சனியும் சாதகமாகத்தான் செயல்படுவார், குரு பகவானும் சாதகமாக தான் செயல்படுவார். ராகு பகவானும் ஏழுலேருந்து குருவினுடைய பார்வையில் இருக்கிற சாதகம்தான், பாதகமான பலன்களுக்கு குறைவு. ஆக நூறு ஜாதகங்களில் ஏதோ ஒரு ஐம்பது பேருக்கு இந்த சனி பகவான், ராகு கேது, குரு பகவான் அப்படிங்கிறது எந்த அமைப்பில் நாம அமைப்பில் அவர் யாராக வருகிறார்கள் அப்படிங்கிறது பார்த்துட்டா அதுவே போதுமான விஷயம். இப்போ ஏதாவது ஒரு திதியில் பிறந்தோன்னா அந்த திதிக்கு சூன்யாதிபதிகள் இருப்பாங்க. இந்த சூன்யாதிபதிகள் எந்த இடத்துக்கு வந்தாலும் கோச்சாரத்தில் அங்கே ஒரு பிரச்சனையை தான் உருவாக்குவாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்காம பொதுவாக எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லி பலன் சொல்லி யாரையும் பயமுறுத்துறது தவறு. புரியுதுங்களா? அதனால் வந்து நான் என்ன சொல்றேன், சங்கடப்படாமல் இந்த காலகட்டத்தில் சுய ஜாதகத்தை ஒரு பார்வை பார்த்து தெளிவாக பலனை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கோச்சார பலனை வாங்கி கொடுத்து நம்ம பலன் பெறுற அளவுக்கு நம்ம சுய ஜாதகங்கள் சப்போர்ட் பண்ணுதான்னு பார்த்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. தொழில் தொடங்கணுமா, புதிய வேலைக்கு முயற்சி பண்ணுறோமா, இல்லை என்ன பண்ண போகிறோம் பார்த்துட்டு செஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? மற்றபடி குறைகள் ஒன்றும் இல்லை என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.